சுகருக்கு மாத்திரை சாப்பிட்றவங்களுக்கான முக்கியமான பதிவு இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேரண்ட்ஸ் பதறி போய் வருவாங்க. என் பொண்ணுக்கு சுகரே இல்லை, கொஞ்சம் வெயிட் கூட இருப்பாங்க, நீர்க்கட்டி பிரச்சனைன்னு சொன்னோம், அதுக்காக சுகர் மாத்திரை எழுதி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி கொண்டு வருவாங்க. பார்த்தா metformin இருக்கும். அதை பார்த்து பயப்படாதீங்க. metformin டயபெட்டிஸ்க்கு மட்டும் கிடையாது, பிசிஓடி அப்படிங்கிற பிரச்சனைக்கு யூஸ் பண்ணுவாங்க. பிசிஓடி வரதுக்கு முக்கியமான காரணம் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். அதனால 2 in 1 action அதில் இருக்குது. வெள்ளையா பிளெயினாக இருக்கிற metformin பார்த்தீங்கன்னா இமீடியட் ரிலீஸ். அது போட்ட உடனே தண்ணியில் கரைஞ்சி டிசால்வ் ஆகிடும். இது யாருக்கு யூஸ் பண்ணும் அப்படின்னா, சாப்பிட்ட உடனே சுகர் லெவல்ஸ் வந்து ஸ்பைக் ஆகிடுது, ஏறிடுது, அதுக்கப்புறம் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கழிச்சு சுகர் குறைஞ்சிருது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற நபர்களுக்கு metformin இமீடியட் ரிலீஸ் அட்வைஸ் பண்ணுவோம். ரெண்டு கலரில் இருக்கும், வெள்ளையும் மஞ்சளுமா இருக்கும். இதெல்லாம் வந்து பைலேயர் டேப்லெட்ஸ். metformin ஒரு லேயர்லையும் அதுக்கு மேலே இருக்கக்கூடியது கிளிமிப்ரைடு, கிளிபன்கிளமைடு, கிளிக்லசைடு. இந்த மாதிரி ரெண்டு கலராக இருக்கிற மருந்தில் metformin ஸ்லோவாக ரிலீஸ் ஆகும். அதனால தான் அதை சஸ்டைன் ரிலீஸ் அல்லது டிலேட் ரிலீஸ் அப்படின்னு சொல்லுவோம். இமீடியட் ரிலீஸில் கூட ஒரு சிலருக்கு சடனாக லோ சுகர் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த சஸ்டைன் ரிலீஸ் ஃபார்முலேஷனில் லோ சுகர் பிரச்சனைகள் இருக்காது. EGFR urea கிரியாட்டினோட சேர்த்து பார்ப்போம் ரீனல் ஃபங்க்ஷன் டெஸ்ட்டில். EGFR 60க்கு மேலே இருக்கிறவங்க தாராளமாக metformin சாப்பிட்லாம். 45லேருந்து 60க்குள்ளே இருக்கிறவங்க மெட்ஃபார்மினுடைய அளவை கொஞ்சம் குறைச்சிக்கணும். 30 to 45 இருக்கிறவங்க ரொம்பவே குறைச்சிடணும். EGFR 30க்கு கீழே இருக்கிறவங்க மெட்ஃபார்மினை அவாய்ட் பண்ணணும். ஸோ உங்களுக்கு metformin உங்கள் டாக்டர் கொடுத்துருக்காங்க, EGFR 60க்கு மேலே இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக metformin use பண்ணலாம், பயப்பட வேண்டியதில்லை.